ஆரணியில் தனியார் திருமண மண்டபத்தில் இருநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா. ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி புதுக்காமூரில் உள்ள புத்திர காமட்டீஸ்வரர் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு அரசு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப்பணிகள் சார்பாக ஆரணி தொகுதியில் உள்ள எழுபத்தைந்து ஊராட்சிகளில் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் இருநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர்களை வாழ்த்தி பேசினார். நிகழ்ச்சியில் திமுக தொகுதி பொறுப்பாளர் எஸ் எஸ் அன்பழகன், நகராட்சி சேர்மன் ஏ சி மணி, ஆரணி ஒன்றிய முன்னாள் சேர்மன் கனிமொழி சுந்தர், முன்னாள் ஒன்றிய துணை சேர்மன்கள் கே டி ராஜேந்திரன், மாவட்ட துணைச் செயலாளர் ஜெயராணி ரவி, ஒன்றிய செயலாளர்கள் துரைமாமது மோகன், மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் அப்சல், மாவட்ட சுற்றுச்சூழல் பிரிவு செயலாளர் இப்ராஹிம் ஷெரீப் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சிறப்பாக.
சொல்ற குழந்தை ஒரு குழந்தை சொன்னா இவங்க என்ன நினைச்சீங்கன்னா அந்த குழந்தையாக பிறக்கிறது என்பதை மனதிலே கொள்ளுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு, உங்களுக்கெல்லாம் தமிழக அரசு தலைவர் தான் தமிழக முதல்வர் சார்பாக அன்பாக கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்கள் குழந்தை எந்த குழந்தை பிறந்தாலும் தமிழ் பேர் வையுங்கள் என்று அன்பாக கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.